Thiranpesi ஆன்மீக நேயர்களுக்கு உங்களின் சித்தயோகி பேரம்பலவாணனின் அன்பார்ந்த வணக்கங்களும் இந்த பிரபஞ்சத்தின் ஆசியும் அருளும் உங்களுக்கு நீண்டு கிடைக்கட்டும். சிம்ம ராசி நேயர்களே, உங்களை நான் மாத பலனாக சூரியனை மையமாக வைத்து நாம் சில விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். இந்த சிம்மராசி நேயர்களுக்கு அந்த ராசிக்கு அதிபதியான சூரியன் தான் தலை சிறந்தவர். அப்படி தலை சிறந்தவர் என்றால் நம்மளுடைய முதுகு தண்டுவடத்துக்கும் உச்சந்தலைக்கும் காரணகர்த்தாவாய் இருக்கக்கூடியவர். இவர் இப்பொழுது இங்கே கர்மஸ்தானத்தில் 10ஆம் இடத்தில் இருக்கிறார். யாரோடு இருக்கிறார்? 5க்கும் 8க்கும் உடைய குரு பகவானோடு சேர்ந்து இருக்கின்றார். அப்படி இருக்கும்போது என்ன செய்ய வேண்டும் என்றால் உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். குலதெய்வத்திற்கு சென்று வர வேண்டும். அந்த குலதெய்வத்திற்கு சென்று வரக்குவதற்குள்ள வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும். அதற்கு பல தடைகள் வரும். அந்த தடை எப்படி வரும்னா, குடும்பத்தில் உள்ள குழந்தைகள் மூலமாக பிரச்சனைகள் வரும். செல்லலாம் என்று எல்லாம் எடுத்து வைத்தால் உடல்நிலை பாதிப்பு வரும். அந்த நேரத்தில் தான் இதைவிட உயர்ந்த வேறொரு முக்கியமான ஒரு விஷயம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கும். அப்படிப்பட்ட நிலையில் அதை தடைப்படுவதற்கான சூழ்நிலை வருவதை நீங்கள் புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற்போல் நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த சிம்மராசி நேயர்களுக்கு இந்த திறன்பேசி மூலமாக ஆன்மீக சேனல் மூலமாக உங்களுக்கு சொல்ல வேண்டிய கடமைப்பட்டிருக்கிறோம். மேலும் நாம் இந்த முதுகு தண்டுவடம், உங்களுடைய கை விரல்கள், உங்களுடைய கழுத்து பிடரி, இதெல்லாம் இந்த மாதம் கொஞ்சம் சிரமத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உணவு சாப்பிடுவதற்கு உங்களுக்கு நேரம் மாறுபடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதெல்லாம் நீங்கள் புரிஞ்சு உங்களை உணர்ந்து அதற்கு ஏற்றாற்போல் நீங்கள் உங்களை புரிந்து கொண்டால் கண்டிப்பாக உங்கள் உணவால் பிரச்சனை வராது. உங்களுடைய உள்ளத்தில் மாறுபட்ட எண்ணங்கள் ஏற்படாது. உங்களுடைய முயற்சி வீண் போகாது. நம்மளுடைய நோக்கம் நம்மளுடைய வளர்ச்சியில் எந்த பாதிப்பு இல்லாது செல்வது எப்படி என்பதுதான். அப்படி செல்வதற்கு இந்த குரு சூரியன் சேர்க்கை உங்களுக்கு மிக சிறப்பை தரும். இறையாற்றல் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களுடைய வளர்ச்சியில், உங்களுடைய பொருளாதாரத்தில், உங்களுடைய மகிழ்ச்சியில் எந்த குறைபாடும் இல்லாமல் இருக்கும். இதை நீங்கள் உணர வேண்டும். ஏனென்றால் அந்த 5 கூடிய குரு பகவான் 10ஆம் இடத்தில் இருப்பது, கோணாதிபதி கேந்திரத்தில் இருப்பது மிக சிறப்பை தரும். அது மட்டுமல்லாமல் இந்த கோணாதிபதி கேந்திரம் ஏறுவதால் அதுவும் ஒரு வகையான நன்மைதான். காரணம், 8 கூடையவனாகவும் இருப்பதால் அவர் அந்த இடத்தில் வந்து ஒரு சிறப்பினை தருவார் என்பதை நாம் உணர வேண்டும். இந்த சூழலில் நீங்கள் ஒன்று நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். பொருள் வரவை அதிகமாக கவனம் வைப்பீர்கள். இந்த பொருள் வரவு என்பது உங்களுக்கு வரதான் செய்யும், வராத போகாது. பல தடைகளுக்கு இடையில் வரும். வருகின்ற செலவு எதை முன்னாடி செய்வது எதை பின்னாடி செய்வது என்று தெரியாமல் அவதிப்பட வேண்டி வரும். அது குழந்தைகள் மூலமாக செலவாக இருக்கலாம், உங்களுடைய உடல் சார்ந்த செலவாக இருக்கலாம், ஏற்கனவே பேசிய வார்த்தையில் ஏற்பட்ட பிரச்சனையின் மூலமாக அந்த செலவு வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இப்படிப்பட்ட அந்த செலவை நண்பர்களாலும் வாக்கு கொடுத்ததாலும் நாம் சில கௌரவத்திற்காக வாழக்கூடிய சூழ்நிலையிலும் இந்த சிரமம் வரும். இல்லறத்தில் தடைகள் வரும், தாமதம் வரும். இந்த தடையும் தாமதத்தையும் நீங்கள் பொருள்படுத்தவே கூடாது. காரணம், இன்று அந்த இல்லறத்தை 7ஆம் இடத்திலிருந்து ராகுவும் அந்த 2ஆம் இடத்தில் இருக்கிற கேதுவும் சேர்ந்து 2ஆம் இடத்தை பார்ப்பதால் நீங்கள் இல்லறத்தில் வந்து இல்லறத்திலும் சரி உங்கள் கண்களிலும் சரி அதிக கண்விழிப்பு, அதிக அலைச்சல், அதிக பிரச்சனை இருப்பதால் நீங்கள் கவனமாக இருங்கள். உங்களுடைய மனதை தடுமாற விடாதீர்கள். உங்களுடைய சிந்தனையை நேர்வழியில் எடுத்துச் செல்லுங்கள். உங்களுக்கு அருகில் உள்ள ஒரு நல்ல ஒரு ஏரி, குளம் இது மாதிரி இடமாக இருந்தால் அங்கே முட்டிக்கால் அளவு தண்ணியில் சென்று அந்த கால்களை நனைங்க, முகத்தை கழுவுங்க, உங்கள் கைகாலை கழுவுங்க. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு கீழே தண்ணியை பார்த்து வணங்கிட்டு வானமண்டலத்தை பார்த்து வணங்குங்க. இதை ரெண்டையும் செஞ்சுட்டு உங்கள் தாய் தந்தையரை நினச்சி பாருங்கள், இந்த பூமியை நினச்சி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மனம், அந்த எண்ணம், அந்த எண்ணங்கள் நம்ம மாறும்போது உங்களுடைய வண்ணங்கள் தானாகவே மாறும். இதுதான் பரிகாரம். பரிகாரம் என்றால் வண்ணத்தின் மூலமாக எண்ணம் வருகிறது. வண்ணத்தின் மூலமாக எண்ணம் வரும்போது எண்ணத்தின் மூலமாக வண்ணமும் மாறுகிறது. இந்த பரிகாரம் எங்கே நடக்கிறது என்றால் உங்கள் மனதுக்கும் உங்களுக்கும் சிந்தைக்கும் நடப்பதால் உங்களுடைய மனதையும் சிந்தையும் சிறப்பாக வையுங்கள். நீங்கள் சீரும் சிறப்புமாக இந்த மாதம் இருப்பீர்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.